ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்வீட் கார்னை வச்சு sweet corn chilli தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சு பார்க்குறதுக்கே super ஆக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் super ஆக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு கார்ன் ரெண்டு எடுத்துகிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், முத்து எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது நல்லா. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா உதிர்த்து எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு மசாலா ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், ம சோளத்தை நல்லா உதிர்த்து எடுத்தாச்சு. இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல சில்லி பவுடர், அதுக்கப்புறமா மிளகுத்தூள், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா முறுமுறுன்னு வரத்துக்காக அரிசி மாவு கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு நாலு டீஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். அது கூட கார்ன் பவுட்ரு ஆட் பண்ண போகிறேன். கார்ன் பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு அது கூட லெமன், ஆஃப் லெமன் பிழிஞ்சு நல்லா விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா super ஆக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் snacks உக்கு super ஆக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்குமே நல்லாவே பிடிக்கும் இது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சாட்டி இது ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஒரு ஒரு பேட்சாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுறது தான் நல்லது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்கும், எண்ணெய்லாம் மூஞ்சியில் சிதறிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. super ஆக ரெடி ஆகிடும். ஈவினிங் snacks உக்கு super ஆக இருக்கும். நம்ம என்ன தான் வெளியில் போய் சாப்பிட்டாலும் வீட்டில் செஞ்சோம்னா நிறைய குவான்டிட்டியில் எல்லாருக்குமே திருப்தியாக சாப்பிட்லாம். பாருங்கள், super ஆக கார்ன் சில்லி ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ super ஆக இருக்கும். சுத்தமாக பிளேட்டே காலி ஆகிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். super ஆன corn chilli. Okay, bye.